நண்பர்களுக்கு வணக்கம். TNPSC யிலிருந்து முக்கியமான ப்ரெஸ் நியூஸ் இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து பார்ப்போம். இருபத்தி எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அன்றைய அறிவிப்பின்படி தொழில் ஆலோசகர் மற்றும் சமூக அலுவலர் பணியிடங்களுக்கான தேர்வு தேதி பன்னிரெண்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முற்பகல் மற்றும் பிற்பகல், பதிமூணு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிற்பகல் இந்த தேதிகளில் நடைபெற உள்ளது. இதற்கு உண்டான ஹால் டிக்கெட் TNPSC வெளியிட்டிருக்காங்க. சரிங்களா? நீங்கள் உங்களுடைய விண்ணப்ப எண் மற்றும் பிறந்த தேதியை உள்ளீடு செய்து தேர்வுக்கூட நுழைவுச் சீட்டினை டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? பதிவிறக்கம் செய்துக்கலாம். தேர்வுக்கு செல்லக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியையும் தெரிவிச்சுக்கிறோம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.